அனைவருக்கும் வணக்கம். ராமர் மனித பிறவியாக அவதாரம் எடுத்திருந்தாலும் அவருடைய தெய்வத்தன்மையும் அவருடைய புண்ணியங்களும் அவரை பின்தொடரும். அவர் எங்கு சென்றாலும் விசேஷமே. ராமேஸ்வரத்தில் இன்றைக்கும் அவர் வழிபட்ட சிவனுக்கு பூஜையும் அபிஷேகங்கள்லாம் நடந்துட்டுருக்கு, சிறப்பாக நடந்துட்டுருக்கு. ராமர் போகிற இடங்கள் எல்லாமே பூக்களாக மாறும். நம்ம ராம ராமான்னு சொல்கிற சொன்ன உடனே நம்மளோட திருவடிகளை சரணடைஞ்ச உடனே நம்ம பாவங்கள்லாம் போயிடும். காசியில் துளசிதாசருங்கிற ராம பக்தர் ஒரு அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அங்கே வந்த துறவிகள் இங்கே மகா பாவம் செஞ்சவங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க, நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனேயே, நீங்கள் என் கூட ஆலயத்துக்கு வர முடியுமா, நான் வந்து அங்கே சாதத்தை கொண்டு போய் வைக்கிறேன், அந்த நந்தி கல் சிலையான நந்தி அதை வந்து சாப்பிட்டுச்சுன்னா நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ராமா நீயே துணை, உன்னோட திருவடியில் நான் சரண அறை அடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போன உடனே அங்கே வச்ச உடனே நந்தி வந்து எந்திரிச்சு வந்து சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டுட்டு எல்லாரையும் ஒரு முறை பார்த்துட்டு இது போதுமாங்கிற மாதிரி பார்த்துட்டு போய் உக்காந்துருச்சு. உட்காந்த உடனேயே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நாங்கள் சாப்பிட்றோன்னு ஒத்துக்கிட்டாங்க. ராமா ராமான்னு சொல்லி நம்ம வழிபடுற மூலமாக நம்மளோட பாவங்கள் அனைத்துமே நம்மளை விட்டு போயிடும். வனத்துக்குள்ளே போயிட்டுருக்கிறப்போ விஸ்வாமித்திரர் ராமர் எல்லாரும் போயிட்டுருக்கிறப்ப அங்கே ஒரு கல்லில் துளசி செடி முளைச்சிருந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்குறப்ப, இது அகலிகை வந்து இந்த மாதிரி கல்லாக சாபமிடப்பட்டாங்க கௌதம முனிவரால். இந்திரன் வந்து அகலிகை மேலே ஆசைப்பட்டதுனால இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. உங்களோட கால் துகள் படுறது மூலமாக அவங்களுக்கு ஒரு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவரோட கால் துகளானது கல் மேலே பட்ட உடனே அவங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைச்சிருச்சு. மிக்க நன்றியோடு அவங்க அங்கேருந்து போய் கௌதம முனிவரோடு சேர்ந்து வாழ்ந்தாங்க. சித்திரகுட மலையில் ராமர் வந்து வசிச்சிட்டு இருக்கிறப்ப பரதன் அங்கே போய் நீங்கள் அரசால வரணும் கண்டிப்பாக அப்படின்னு கெஞ்சி அழுகு ரொம்ப கஷ்டப்பட்டு மனவேதனையோடு கேட்குறப்ப, நான் தந்தைக்கு செய்து கொடுத்த காரியத்துலேருந்து நான் மாற மாட்டேன், நீ தான் அரசாளணும்னு சொன்னோன்னே உங்களோட பாதுகையாச்சும் எனக்கு தாங்க, நான் அதை கொண்டு போய் வச்சு நான் இது பண்ண அரசா அரசாட்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்தோட கண்ணீரோடு அந்த பாதுகையை வாங்கி அதை அவரோட தலை மேலே வச்சு இதுவே என்னோட மணிமகுடம் சொல்லி மனசார அவரை வணங்கிட்டு அவரோட திருவடியை தொட்டு வணங்கிட்டு அங்கேருந்து கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் நந்தி கிராமத்தில் வச்சு அதுக்கு புனித நீராடி அதுவை சிம்மாசனத்தில் உட்கார வச்சு அது கீழே உட்காந்து அரசு காரியங்கள்லாம் செய்கிறாரு பரதன். இதை விட வேற என்ன சிறப்பு வேணும் திருவடிகளுக்கு? இதுவே ஒரு பெரிய பெருமை. கண்டிப்பாக ஆஞ்சநேயர் அவரை பற்றி சொல்லியே ஆகணும். எந்த காரியத்தை எடுத்தாலும் நம்ம எவன் ஒருவனிடத்தில் தைரியம் வரப்போகும் பற்றி யோ வரப்போகிறத பற்றி யோசிக்கிற தன்மையும் ஆலோசிக்கும் வல்லமையும் அதை செஞ்சு முடிக்கிற ஒரு சாமர்த்தியமும் இருந்தாலே அவன் எடுத்த காரியத்தில் பின்னடைய மாட்டான். அதுதான் வந்து ஆஞ்சநேயரோட மகா பெரிய சக்தி. அவருக்கே அவரோட சக்தி என்னன்னு தெரியாத போது, நீயே துணை ராமா, உன்னோட க உன்னோட கஷ்டத்தை பார்த்து என்னால் தாங்கிக்க முடியல, நான் போய் சீதாதேவியாரை பார்த்துட்டு வர்றேன்னு சொல்லி ராமா ராமான்னு சொல்லி அங்கேருந்து போய் சீதாதேவியை பார்த்து அவங்கள்ட்ட இருந்து சூளாமணியை வாங்கிட்டு வந்து திரும்ப ராமர்கிட்ட கொடுத்தப்ப ராமருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதை கையில் வாங்கின உடனேயே முதன் முதல்ல சீதாதேவியோட கையை தொட்ட அளவுக்கு அவருக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. அவரோட கண்கள்லாம் ஆனந்த கண்ணீரில் கலங்கிச்சு. சீதாதேவி நல்ல நிலையில் இருக்காங்க, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு ஆஞ்சநேயர் சொன்னப்ப, நீங்கள் கண்டிப்பாக ஒரு மாத காலத்துக்குள்ளே வந்து நீங்கள் வந்து சீதாதேவியை கூட்டிகிட்டு வரலன்னா அவங்களோட உயிரை மாச்சிக்குவேன்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம எல்லாரும் உடனே போகணும்னு சொல்லி எல்லாரும் வானர சேனையோட அங்கதன், ஜாம்பவான் எல்லாருமே போய் அங்கே ராவணனை அழிச்சிட்டு சீதாதேவியரை திரும்ப கூட்டிகிட்டு வர்றாங்க. வந்து அயோத்தியில் பட்டமளிப்பு விழாவானது நடைபெறுது. அங்கே மூன்று சகோதரர்கள் பக்கத்தில் இருக்கிறப்ப, சீதாதேவியார் பக்கத்தில் அமர்ந்து இருக்கிறப்ப, இந்த ஹனுமான் இருக்கார் பாருங்க, திருவடிகளே எனக்கு போதும், நீங்களே துணைன்னு சரணடைஞ்ச மாதிரி கீழே உட்காந்து இந்த கால் கிட்ட உட்காந்து கும்பிடுவார். அதை விட வேற என்ன வேணும்? இதுதான் திருவடிகளுக்கான பெருமை. சரணடையணும். நம்ம ராமரோட ச காலடியில் சரணடைஞ்சா அதுவே நம்மளுக்கு மிகப்பெரிய சக்தியும் நன்மையும் அளிக்கக்கூடும். இது எந்த ஒரு விஷயமானாலும் நம்ம மனசார உளமாற ராமா நீயே துணை அப்படின்னு நம்ம சரணடைஞ்சு அனுதினமும் ராமநாமத்தை சொல்ல சொல்ல நமக்குள்ளேயே நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அந்த நம்மளுடைய அந்த கல் துகள் பட்டோன்னு எப்படி அகலிகை மாறினாங்க, அந்த மாதிரி நம்மளோட கல் புத்தியானது நம்ம வந்து தெய்வீ ராம நாமத்தை சொல்ல சொல்ல தெய்வீக புத்தியாக மாறி நம்மளோட எண்ணங்கள் நம்மளோட மனசில் எல்லாமே ஒரு நல்ல விஷயங்களை மாறி நம்மளை சுற்றி இருக்கிற செயல்களும் நல்ல விஷயம் நல்ல செயல்களாக மாறிடும். இதுவே ராமநாமத்துக்கான வெற்றி. அனைவரும் திருவடிகளில் சரணடை சரணடைவோம், ராமநாமத்தை சொல்வோம். ஸ்ரீராமஜெயம்.